Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அரியலூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அரியலூர் மாவட்ட நல்வாழ்வு சங்க வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சரியா? பின்வரும் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. என்னென்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்மசிஸ்ட், யுனானி டாக்டர். சரியா? மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு வேக்கன்சி இருக்குது. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் தபால் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அரியலூர் மாவட்ட நல்வாழ்வு சங்க வேலைவாய்ப்பை விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் எட்டுலேருந்து டிசம்பர் பதினெட்டுல பதினெட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் தபால் மூலம் சேர்ந்த மாதிரி அப்ளை பண்ணணும். சரியா? இதுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். வாங்க பாருங்கள், நிறுவனம் பாருங்கள், அரியலூர் மாவட்ட நல்வாழ்வு சங்கம். இது ஒரு அரசு வேலைவாய்ப்பு. சரியா? பதவி பார்த்தீங்கன்னா ஃபார்மசிஸ்ட், யுனானி டாக்டர். தகுதி பார்த்தீங்கன்னா B Pharm, B N Y S, D Pharm, diploma, M D முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? காலியிடம் பார்த்தீங்கன்னா மூணு வேக்கன்சி இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆரம்பமே இருபதாயிரத்து டு அறுபதாயிரம் மாத சம்பளம்னு சொல்லியிருக்காங்க. வேலையிடம் பார்த்தீங்கன்னா அரியலூர், தமிழ்நாடு. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா தபால் மூலம் தான் விண்ணப்பிக்க முடியும், ஆன்லைன் கிடையாது. தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் எட்டு. அதே மாதிரி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா யுனானி டாக்டருக்கு என்ன முடிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பியூஎம்எஸ் வித் எம்டி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து யோகா ப்ரொஃபஷனல் பாருங்கள், bachelor of bachelor of naturopathy and yoga science முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபார்மசிஸ்ட் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஏதாச்சும் இப்போ அதில் சம்மந்தப்பட்டது பேச்சுலர் டிகிரி ஃபார்மசி முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. சரியா? பதவி பாருங்கள், காலியிடம் எவ்வளோன்னு. யுனானி டாக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. அது மாதிரி யோகா ப்ரொஃபஷனல் ஒரு வேக்கன்சி, ஃபார்மசிஸ்ட் ஒரு வேக்கன்சி இருக்குது. மொத்தம் மூணு வேக்கன்சி இருக்குது. சரியா? சம்பள விகிதம் எவ்வளோ பாருங்கள். யுனானி டாக்டர் பார்த்தீங்கன்னா மாதம் அறுபதாயிரம் சொல்லியிருக்காங்க. யோகா ப்ரொஃபஷனல் பார்த்தீங்கன்னா மாதம் இருபத்தி எட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. ஃபார்மசிஸ்ட்டுக்கு மாதம் இருபதாயிரம் சம்பளம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா முதல்ல இன்டர்வியூ மூலம் தான் எல்லாமே எடுக்கிறாங்க. சரியா? விண்ணப்ப கட்டணம் எதுவும் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரியா? இதோட ஃபார்மெட் எப்படி ஃபுல்லாக பண்ணுற நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். மறக்காம ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிருங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் பெயர் அழகாக தெளிவாக எழுதிருங்க. சரியா? அடுத்து கணவர் தந்தை பெயர் இதில் எழுதிருங்க மறக்காமல். பிறந்த தேதி எப்படி இருக்கோ சர்டிஃபிகேட்டில் அது மாதிரி சரியாக ஃபுல் பண்ணிடுங்க மறக்காமல். அதுக்கடுத்து கல்வி சான்றிதழ் நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்க, டென்த்தா டுவெல்த்தா எஜுகேஷன் வயசு எதை முடிச்சிருக்கீங்கன்னு அதை ஃபுல் பண்ணுங்கள். அடுத்து சாதி என்ன சாதின்னு மறக்காமல் இது பண்ணுறேங்க. ஆதார் எண் மறக்காமல் இப்போ கண்டிப்பாக கேட்குறாங்க, அதை நோட் பண்ணிடுங்க கரெக்டாக. அடுத்து கைபேசி எண் கரெக்டாக குறிப்பிடுங்க. மின்னஞ்சல் கண்டிப்பாக ரெண்டுமே சரியாக எழுதிருங்க. சரியா? இந்த மாதிரி முன்னனுபவம் நீங்கள் வேலை பார்த்து எது இருந்துச்சுன்னா அதோட அட்டாச் காப்பி இணைச்சிருங்க சரி மறக்காமல். அடுத்து தற்காலிக முகவரி, நிரந்தர முகவரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதை இணைச்சிருங்க. வீட்டு அட்ரஸ் கரெக்டாக எழுதிருங்க. ஒரு கோவிட் காலத்தில் பணிபுரிந்தால் அதுக்குள்ளே எதுவும் இருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க. சரியா? அது சம்மந்தம் எதுவும் முடிச்சிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டாகவும் ஜெராக்ஸ் காப்பி இதோடு இணைச்சிருங்க. மறக்காமல் இடம் தேதியை குறிப்பிட்டுருங்க. அழகாக ஒரு கையெழுத்தை மட்டும் போட்டுருங்க. சரியா?
அடுத்து கு முக்கிய குறிப்புகள் என்னென்ன இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர் சமீபத்திய புகைப்படத்துடன் மேற்காணும் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அதுடன் சுய சான்று உள்ளிட்ட கீழ்கண்ட சான்றிதழ் கண்டிப்பாக இணைக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா கல்விச் சான்றிதழ், சரியா? ரெண்டு பார்த்தீங்கன்னா கவுன்சில் பதிவு செய்வதற்கான பதிவு எண் பதிவுச் சான்றிதழ், சரியா? மூன்று பார்த்தீங்கன்னா மாற்று சான்றிதழ். நாலு சாதி சான்றிதழ். அஞ்சு குடும்ப அட்டை அல்லது ஆதார் கார்டு இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆறு பார்த்தீங்கன்னா உடல் ஊனமுற்ற இருப்புன்னு அதற்கான மருத்துவர் வழங்கிய சான்று இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழு முன்னுரிமை கோருவதற்கான சான்றிதழ் எது இருக்குன்னா அதை கண்டிப்பாக இணைக்கணும். அடுத்து முன் அனுபவ சான்றிதழ் எது இருந்துச்சுன்னா இணைக்க, சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா கோவிட் காலத்தில் நீங்கள் பணிபுரிந்த அனுபவம் எது இருந்துச்சுன்னா அது சம்மந்தமாக ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் இதோட இணைச்சிருங்கன்னு சொல்லியிருக்காங்க, மறக்காமல், சரியா?